SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரெட்டின் ஜெர்சி சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், மாடு எத்தனை மாதம் சினையாக இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம SPD Farm YouTube channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. சுத்தமான சிவப்பு நிறம் கொண்ட மாடுங்க. மாடு நல்ல உயரம், நீள அகலம், அழகிய முகலட்சணங்க. இந்த மாட்டுக்கு கலர் மாற்றம் இருக்குது அப்படின்னா அந்த நெத்தியில் மட்டும்தாங்க. சும்மா அழகான மாடுங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடு. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய மாடுங்க. காரணம் என்னன்னா, இந்த கலர் மாடுகள் எல்லாமே நல்ல கிளைமேட் தாங்கும், நல்ல கறவை வரும் அப்படின்றது தாங்க. அப்படி இந்த மாடு மிகச்சிறந்த மாடாக அமைஞ்சிருக்கும். மாட்டுக்கான காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்கு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டி, நல்ல பாடி அமைப்போட இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல காம்பு அமைப்போடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த காட்டக்கோட்டை அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்காக இருக்குது. மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும். இன்னும் 2 லிட்டர் கூட சேர்த்து கறக்கும். இருந்தாலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய தீவன முறையை பொறுத்து தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு, கடைப்பல் முளைப்புக்கு இருக்குது. குவாலிட்டிக்கு குறைவில்லாத மாடு, மூன்றாம் நீத்து மாடு, நல்ல நைஸ் தோலில் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல பாடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடு தான். தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. மாட்டுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்றத கேட்டு அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.